தனது இடத்தை ஆக்கிரமிப்பு செய்ததாக தொண்ணூற்றி ஐந்து வயது மூதாட்டி செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இடத்தை மீட்டு தரக்கோரி மனு அளித்தார். தனது மகனுடன் தள்ளாடி தள்ளாடி நடந்து வந்து மனு அளித்த சோகம். செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட பழவேலி கிராமம் மேட்டுத்தெரு ஆறாவது வார்டு பகுதியைச் சேர்ந்தவர் கன்னியம்மாள். வயது தொண்ணூற்றி ஐந்து. இவரது கணவர் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு இறந்த நிலையில் தற்போது மூத்த பிள்ளை பாஸ்கருடன் வசித்து வருகிறார். இந்நிலையில் அதே கிராமத்தில் ஆறு சென்ட் கிராம புறம்போக்கு நிலத்தில் தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்து வந்த இடத்தை அதே பகுதியைச் சேர்ந்த நீலமேகம் என்கிற தனிநபர் ஒருவர் ஆக்கிரமிப்பு செய்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அவரிடம் பலமுறை கேட்டும் நீங்க என்ன வேணாலும் போங்க, உங்களால் என்ன ஒன்றும் பண்ண முடியாது என ஒருமையில் பேசியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தள்ளாத வயதில் தனது மகனுடன் தாய் கன்னியம்மாள் இன்று நடைபெற்ற செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் குறைதீர்ப்பு முகாமில் தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்த தன் நிலத்தை மீட்டுத்தரக் கோரி ஆட்சியாளர் அலுவலகத்தில் மனு அளித்தார்.
மடிக்கணும்.
இந்த இடம் மடக்கணும்பா. புறம்போக்கு இடத்த மடக்கி என் வயசுக்கு அவளை கொட்டா போட்டுன்னு குஞ்சினேன். இப்போ எனக்கு வ- எங்கள் வீட்டுக்காரர் செத்துட்டாரு. அது மோடு, இந்த மரம் மேடு மோடு, அந்த மோடு மேலே என்னால் ஏற முடியலன்னு பழைய இடத்துக்கு புள்ள விட்டு வந்துடுறேன். அந்த இடத்துல விட மாட்டேன்னு பக்கத்தில் கொட்டா வீடு கட்டின்னு கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி நூறு அடிக்கிறது மடக்கி ஆரம்பம். எந்த இடம்ன்றான்.
நீங்க எத்தனை வருஷமா அந்த இடத்துல இருந்தீங்க?
முப்பத்தோரு வருஷம்.
முப்பத்தி ஒம்பது முப்பத்தி ஒம்பது.
அவ்வளோ வயசுக்கு அங்கே தான் இந்த அங்கே சுற்றி கிண்டவங்களே கேளுங்க, நாங்கள் நான் இந்த மாதிரி இல்லையான்னு. இது பையன், இன்னொரு பையங்கிறான். பேரன் இப்போ பேரன் தான் செப்பேட்டுக்கிறான். இவன் அவங்கள கண்டுக்கல, அவன் அவன் தான் எடுக்கிறான்.
இடத்த யார் ஆக்கிரமிப்பு பண்ணா?
நீல நீல மேகம் இந்த இந்த ஊரில் தங்குறான், செங்கல்பட்டு.
நீங்க கேட்டதுக்கு என்ன சொல்றாரு அவரு?
என்ன
கேட்டதுக்கு என்ன டாக்குமெண்ட் இருக்கு?
என்ன வச்சுங்கிறேன்னு கேட்குறான்.
டாக்குமெண்ட்டு
என்ன டாக்குமெண்ட் வச்சுங்கிற, நீங்கள் வச்சோம்னா என்ன வச்சுங்கிறேன்னு கேட்குறேன்.
போலீஸு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னா நீ போய் பண்ணிக்கோ, எங்கே வேணாலும் பண்ணிக்கோன்றான். சொல்லு.
ஏழு இந்த மாதிரி சொன்னேன். நான் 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 வயசான ஆமாம் அப்படி இப்படி போட்டாங்க, நான் என்ன பண்ணுவேன்? வா என்ன வந்து அந்த மாதிரி கேட்டால் நான் என்ன பண்ணுவேன்?
மனு கொடுத்தீங்களா? உங்க பேரு?
கன்னியம்மா.
உங்க பேரு?
கன்னியம்மா பேர் சொல்லு.
கன்னியம்மாப்பா, நான் சொல்றீங்க.